வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குங்க. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. 16 வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுபிட்சமாக அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் எல்லாமே நல்லா இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் வந்துங்க 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்டில், பையனுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படின்னு நீங்களாக டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், மாநில கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி டாக்டர் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், டாக்டர் பொண்ணு பையனுங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பையனுங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. ஏன்னா இது சொன்னால் சொல்லிகிட்டே போகலாமுங்க. அத்தனை பேர் எனக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி கூட ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி கூட காலையில் ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாங்க, செஞ்சாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் வேணும், நம்ம வசதி கூட இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும், இல்லை வசதி கம்மியாக இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும், நம்ம பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குது, இல்லை நம்ம பையன் ஐடியில் வேலை பார்க்குறாரு, இல்லை நம்ம பொண்ணு டாக்டராக இருக்காங்க, இல்லை நம்ம பையன் டாக்டராக இருக்காங்க, எந்த கான்செப்டில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ஜாதகம் நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குதுங்க. டீச்சர் லைனில் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வக்கீல் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுக்கு ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா இது சொல்லிகிட்டே போகலாம். நிறைய ஜாதகம் நிறையா இதுவும் வந்துக்கிட்டே இருக்குங்க நம்மளுக்கு. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல இருந்தாலும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி சத்தியமங்கலம்ங்க, அதே மாதிரி கோபிங்க, அதே மாதிரி மேட்டுப்பாளையத்துலேருந்து அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அன்னூர், புளியம்பட்டிங்க, இந்த சைடு இருந்தால் நிறையா வந்துட்டுருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பூருங்க, பல்லடம், நாமக்கல்லுங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சங்ககிரி, பெருந்துறைங்க, திருச்செங்கோடுங்க, பவானிங்க, அதே மாதிரி கோபிங்க, இந்த சைடு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, மடத்துக்குளம், குடிமங்கலம், தாராபுரம், ஒட்டன்சத்திரம், காங்கயம், இந்த சைடு இருந்தாலும் நமக்கு நிறையா ஜாதகங்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறை, இந்த மாதிரி இருக்கிற ஏரியாவிலையும் நிறையா அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாலே இப்போ இந்த 2-3 நாளாக அந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னாலே நமக்கு டாக்டர் ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபி சம்மந்தப்பட்டக்கூடிய ஜாதகம்லாம் வந்துருக்குது. விஐபினாலே சொல்ல தேவையில்லைங்க, உங்களுக்கு தெரியும் அவங்க என்ன மாதிரி கான்செப்ட் இருப்பாங்க அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நம்மள்ட்ட நிறையா கைவசம் முருகனெல்லாம் நிறையா இருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க கொடுத்துருக்குற நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சேன்னா என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதுவும் இல்லை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஜய் யூடியூப்பில் போய்ங்க அஜய் கொங்கு மேட்ரிமோனி அப்படின்னு அடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோக்கு முன்னே நானே பேசியிருப்பேனுங்க. அதையும் பாருங்கள். பார்த்த பின்னாடியும் கூட உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் நிறையா வந்துட்டுருக்குங்க, நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சிட்ருக்குங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த கான்செப்டில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க, விஐபியாக இருந்தால் விஐபிக்கு தகுந்த மாதிரி, நடுத்தர மாதிரி நடுத்தரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தா கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எல்லாருமே எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அந்த முருகன் அருளால் நிறையா பேர்த்துக்கு கல்யாணங்கள் முடிஞ்சிட்ருக்குதுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கும் திருமணம் நடக்கணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நான் இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்து அருளாலும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி எதிர்பார்த்தீங்களோ அது மாதிரி நடக்கட்டும்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அது மாதிரி மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எத்தனையோ பிள்ளைங்க பசங்களாம் கல்யாணம் இல்லாமல் இன்னும் இருக்காங்க. அதனால் இந்த வீடியோ மறக்காமல் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் போட்டு உங்களால் அவங்களுக்கு ஒரு மாங்கல்ய பொருத்தம் உண்டாகட்டுங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கட்டும், அவங்களும் சந்தோஷமாக இருக்கட்டும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்ங்க. நன்றி, வணக்கம்.